அனைவருக்கும் அன்பு வணக்கம். தேடல் குழு மூலமாக அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தேடல் குழு உருவாக்கி இருக்கின்ற கரிசல் வட்டார இலக்கிய துளிகள் என்ற முயற்சியானது வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு கரிசல் வட்டார எழுத்தாளர்களுடைய இலக்கிய பயணம் பற்றியது. கரிசல் வட்டார எழுத்தாளர் என்று சொன்ன உடனே சிந்தையில் வந்து நிற்பவர் எழுத்தாளர் கி.ராஜநாராயணன் அவர்கள். அவர்கள் 16/9/1922 கோவில்பட்டியில் இருக்கின்ற இடைச்சவல் என்ற ஊரில் பிறந்தவர். அவர்கள் 1958 அவருடைய முதல் சிறுகதையானது சரஸ்வதி இதழில் வெளிவந்தது. கரிசல் வட்டார வழக்கிற்காக ஒரு அகராதியையே உருவாக்கிய ஆகச் சிறந்த எழுத்தாளர் கி.ராஜநாராயணன் அவர்கள். மின்னல், கதவு, கண்ணீர், ஜீவன், வயது வந்தவர்களுக்கு மட்டும் உள்ளிட்ட சிறுகதைகளையும், கிடை, பிஞ்சுகள் உள்ளிட்ட குறு நாவல்களையும், கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள், அந்தமான் நாயக்கர் உள்ளிட்ட புதினங்களையும் எழுதிய பெருமைக்குரியவர் கி.ராஜநாராயணன் அவர்கள். 1990ஆம் ஆண்டு தாம் எழுதிய கோவல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற பெருமைக்குரியவர் கி.ராஜநாராயணன் அவர்கள். தமிழக அரசினுடைய விருது, இலக்கிய சிந்தை விருது, கனடா தமிழ் இலக்கிய தோட்டத்தின் 2016ஆம் ஆண்டுக்கான தமிழ் இலக்கிய சாதனை விருது, 2016 2017ஆம் ஆண்டுக்கான மனோன்மணியம் சுந்தரனார் விருது உள்ளிட்ட பல விருதுகளை தன்னகத்தை கொண்ட எழுத்தாளர் கி.ராஜநாராயணன் அவர்கள். அவர்களுடைய தமிழ் பணி இன்னும் தொடர வாழ்த்துக்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய எழுத்தாளர் பூமணி அவர்கள். கரிசல் வட்டார இலக்கியங்களில் ஒரு மைல்கல்லாக விளங்கக்கூடிய எழுத்தாளர் பூமணி அவர்கள். அவர்கள் 1947 கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டியில் பிறந்தவர். அவருடைய முதல் சிறுகதை 1971 அறுப்பு என்ற தலைப்பிலே தாமரை இதழில் வெளியானது. அவருடைய கல்லூரி காலத்தில் விமர்சகர் சி. கனக சபாபதி பூமணி அவர்களை ஊக்குவித்துள்ளார். தாமரை இதழின் ஆசிரியராகிய தி. க. சிவசங்கரன் அவர்கள் பூமணி அவர்களை ஊக்குவித்துள்ளார். அஞ்ஞாடி, பிறகு, வரப்புகள், வெக்கை, வாய்க்கால், நெய்வைத்தியம் உள்ளிட்ட புதினங்களும், வயிறுகள், ரீதி, நொறுங்கல்கள் உள்ளிட்ட சிறுகதைகளும் பூமணி அவர்களுடைய எழுத்தில் உருவானவை. கருவேலம்பூக்கள் என்ற திரைப்படம் பூமணி அவர்களுடைய கதையை அடியாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இப்பொழுது தனுஷ் நடிப்பில் வெளியாகி இருக்கின்ற அசுரன் என்ற திரைப்படமும் பூமணி எழுதிய வெக்கை என்ற கதையை அடியாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இலக்கிய சிந்தனை பரிசு, அக்னி விருது, திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்க விருது, இலக்கியத்துக்கான பங்களிப்புக்காக 2011ஆம் ஆண்டிற்கான விஷ்ணுபுரம் விருது ஆகிய விருதுகளை தன்னகத்தே கொண்டவர் பூமணி அவர்கள். 2014ஆம் ஆண்டில் தாம் எழுதிய அஞ்ஞாடி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆகச் சிறந்த எழுத்தாளர் பூமணி அவர்கள். அவருடைய இயற்பெயர் பூ மாணிக்க வாசகம். அதை சுருக்கி பூமணி என்ற புனைப்பெயராக கொண்டவர் அன்னார் அவர்கள். அவருடைய தமிழ் பணி மென்மேலும் வளர நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள். கரிசல் வட்டார இலக்கியங்களில் குழந்தை இலக்கியங்களுக்கு பெயர் போனவர் உதயசங்கர் அவர்கள். 10/2/1960 கோவில்பட்டியில் பிறந்தவர் உதயசங்கர் அவர்கள். ஆனால் இது அவனை பற்றி என்ற குறுநாவலும், ஒரு விளக்கும் இரண்டு கண்களும், மறதியின் புதைச்சேறு, பிரிதொரு மரணம், உதயசங்கர் கதைகள், குமாரபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் ஓர் இரவு, தூரம் அதிகமில்லை, கண்ணாடி சுவர்கள், பின்பு பெய்தது மழை உள்ளிட்ட சிறுகதைகளும், எனவே ஒரு கணமேனும், தீராது, காற்றை வாசி உள்ளிட்ட கவிதைகளும், முன்னொரு காலத்தில் எது மருத்துவம் உள்ளிட்ட கட்டுரைகளும் இவர் கைகளால் எழுதப்பெற்றவை. தலையாட்டி பொம்மை, பச்சை நிழல், அண்டாமலை உள்ளிட்ட பல குழந்தை இலக்கியங்கள் உருவாக்கிய ஆகச்சிறந்த எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள். மொழிபெயர்ப்பு தளத்திலும் அவருடைய எழுத்துக்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. மலையாள மொழிபெயர்ப்பாக வாயும் மனிதர்களும், தயா, மீன் காய்க்கும் மரம், ஆங்கில மொழிபெயர்ப்புகளாக பயங்களின் திருவிழா, சிவப்பு நிற மலைக்கோட்டில் ஒரு பெண் ஆகிய நூல்கள் வெளியாகி இருக்கின்றன. லில்லி தேவசிகாமணி நினைவு சிறுகதை விருதை 1993 பெற்றிருக்கிறார். 2015 உலக தமிழ் பண்பாட்டு மைய விருது, விகடன் விருது, சிறுவர் இலக்கிய விருது, தமிழ் பேராயத்தின் அழ வல்லியப்பா குழந்தை இலக்கிய விருது என பல விருதுகளை தன்னகத்தை கொண்டிருப்பவர் உதயசங்கர். இன்னும் ஒரு சிறப்பாக அவரை குறிப்பிட வேண்டுமானால் கி.ராஜநாராயணன், பூமணி, சோ தர்மன், தேவதச்சன் உள்ளிட்ட கரிசல் வட்டார எழுத்தாளர் பற்றிய ஆவணப்படம் 2016 பாண்டிச்சேரி சர்வதேச குறும்பட ஆவணப்பட விழாவில் வெளியிடப்பட்டிருக்கிறது.
கரிசல் வட்டார எழுத்தாளர்களுக்காக ஒரு ஆவணப்படத்தை உருவாக்கிய சிறப்பிற்குரியவர் உதயசங்கர் அவர்கள். அவருடைய தமிழ் பணி மென்மேலும் வளர அன்பார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பவர் நமக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமான ஒரு எழுத்தாளர், ஆகச் சிறந்த ஒரு கவிஞர், தமிழ் பாடல்கள், திரைப்பட பாடல்கள் மெச்சுகிற ஒரு கவிஞர். ஆம், கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். அவர்கள் ஜூலை 13 1953 தேனி மாவட்டம் வடுகப்பட்டியில் பிறந்தவர். இந்திய அரசினுடைய விருதை 7 முறை பெற்ற சிறப்பிற்குரியவர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ் இலக்கியம் படித்தவர் வைரமுத்து அவர்கள். 1980 முதல் 2009 வரை 5800 பாடல்களை எழுதியிருக்கிற சிறப்பிற்குரியவர் நமது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். வைகறை மேகங்கள், இன்னொரு தேசிய கீதம், தமிழுக்கு நிறமுண்டு, பெய்யென பெய்யும் மழை உள்ளிட்ட கவிதைகளும், கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், மூன்றாம் உலகப்போர், வானம் தொட்டுவிடும் தூரம்தான் உள்ளிட்ட புதினங்களும், கல்வெட்டுகள், நேற்று போட்ட கோலம், சிற்பியே உன்னை செதுக்குகிறேன் உள்ளிட்ட கட்டுரைகளும், கவிதையை கேளுங்கள், தேன் வந்து பாயுது உள்ளிட்ட ஒளி நாடகங்களும் இவரால் உருவாக்கப்பட்டவை. பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருது பெற்ற சிறப்பிற்குரியவர். கலைமாமணி விருதை 1990ஆம் ஆண்டு தன்னகத்தே பெற்றுக் கொண்டவர். 2003 கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற தன்னுடைய புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற பெருமைக்குரியவர் நமது கவிப்பேரரசர் வைரமுத்து அவர்கள். 6 முறை சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருது பெற்ற எழுத்தாளர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். இவரை சிறப்பு செய்யும் விதமாக திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் செனட் உறுப்பினராக கவிஞர் வைரமுத்து அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இன்னும் பல விருதுகளும் இன்னும் பல நூல்களும் இவரைக்கு சிறப்பிற்குரியவராக மாற்றியிருக்கின்றன. இன்னும் இவருடைய தமிழ் பணி தொடர நமது அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். கரிசல் வட்டார எழுத்தாளர்கள் இன்னும் பலர் இருக்கின்றார்கள். அவர்களில் சிலரை பற்றி மட்டுமே இன்று நாம் தெரிந்து கொண்டுள்ளோம். இன்னும் கரிசல் வட்டார இலக்கியங்களையும் இலக்கியங்களை இயற்றுகின்ற கரிசல் வட்டார எழுத்தாளர்களையும் பற்றியும் அறிய ஆவல் கொள்வோம். நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி.